பழனி திருக்கோயில் அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக அறிவிக்கப்பட்டவர்கள் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர். திருப்பூரைச் சேர்ந்த தொழிலதிபர் சுப்பிரமணி அறங்காவலர் குழு தலைவராக பதவியேற்றுக் கொண்டார். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவில் அறங்காவலர் குழுவினரின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து புதிய அறங்காவலர் குழுவிற்கு தமிழக இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் புதிதாக 5 நபர்கள் அறிவிக்கப்பட்டனர். திருப்பூரைச் சேர்ந்த தொழிலதிபர் சுப்பிரமணி, திண்டுக்கல் மாவட்டம் சின்ன கரட்டுப்பட்டியைச் சேர்ந்த GRP நெய் நிறுவன உரிமையாளர் GR Balasubramaniam, Kathiraiyan குளத்தைச் சேர்ந்த கொம்பன் என்கின்ற சு பாலசுப்ரமணி, சேலம் மாவட்டம் புது அழகாபுரம் பகுதியைச் சேர்ந்த தனசேகர், ஒட்டன்சத்திரம் அருகே தும்மிச்சம்பட்டியைச் சேர்ந்த சி அன்னபூரணி ஆகிய 5 பேர் இடம்பெற்றனர். இவர்கள் 5 பேரும் இன்று பழனி கோவில் தலைமை அலுவலகத்தில் அறங்காவலர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். தொடர்ந்து தலைவராக திருப்பூரைச் சேர்ந்த தொழிலதிபர் சுப்பிரமணி அறங்காவலர் குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்றுக் கொண்டனர். மற்ற 4 பேரும் அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களது பதவிக்காலம் இன்று முதல் 2 ஆண்டுகள் ஆகும். இவர்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட இந்து அறநிலைத்துறை உதவி ஆணையர் லட்சுமி மாலா தேர்தல் அதிகாரியாக பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பதவியேற்ற உறுப்பினர்கள் உறுதிமொழி ஏற்று பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்வில் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, உதவியாளர் லட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
துறை நாள் 10/1 2021.
துறை நாள் 10/1 2021.